அன்பு நேயர்களே, நம்ம திருப்பூர் ஷேக் சேனல் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏஎஸ் ஈசா மொபைல் கேர்ல ஃபிளெக்சிபிள் டே ஆஃபரா வரப்போகுது. வர ஒன்னாம் தேதியில இருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வரை நம்ம கடையில
கப்பட்டு நிக்க வச்சோம் இப்படி விளையாண்டுக்க.
இதுதான் ஏர்பட்ஸ். உங்களுக்கு ஏர்பட்ஸ் வாங்கினா கம்மி விலையில வாங்கினா நம்ம கடைக்கு வாங்க. எல்லா வகையான குவாலிட்டியில உங்களுக்கு நம்ம ஏர்பட்ஸ் கொடுக்க போறோம். ஏர்பட்ஸ் வாங்குற கஸ்டமர் எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, எல்லாமே போட்டு உங்களுக்கு போட் ஐட்டம் இருக்குது, நாய்ஸ் இருக்குது, எல்லாமே காப்பி ஐட்டம் தான். ஆனால் வந்து குவாலிட்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். சார்ஜர் உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு சார்ஜர் நிற்கும். உங்களுக்கு ஒரு ப்ளூடூத் நீங்கள் வாங்கினீங்கன்னா அதே மாதிரி போட்டோட ஹெட்செட் நீங்கள் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி இந்த ஆஃபர் கொடுக்க போகிறோம். நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா இரநூறுவா வரும். அதே மாதிரி இதுலேயே வந்து உங்களுக்கு வேரண்டியோட நம்ம மூணு மாதம் வேரண்டியோடைய ப்ளூடூத் நம்ம கொடுக்க போகிறோம். எல்லாமே சவுண்டு குவாலிட்டி நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம கடைக்கு வாங்கிட்டு போயிருவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பது உங்கள் திருப்பூர் ஷேக்.